மாதா பிதா குரு தெய்வம் என்று சொல்லக்கூடிய போற்றி புகழக்கூடிய கோவில்கள்ல குருவாக நாம் நினைக்கின்ற எண்ணிலடங்கா சித்தர்கள் வாழ்ந்த இந்த பூமியில அகஸ்தியரை மையமா வச்சு 18 சித்தர்களுக்கும் தனி கோவிலாக தமிழ்நாடு சிவகங்கை மாவட்டம் கீழடி கிராமத்துல இந்த கோவில் அமையப்பட்டிருக்கு. இந்த கோவிலை பத்தி வரலாறு தெரிஞ்சுக்கிற காட்டிலும் இந்த கோவில் கட்டுனதுக்கு இடம் தேர்ந்தெடுக்கிறதுக்காக இந்த ஊரை தேர்ந்தெடுத்ததற்கு முக்கியமான விஷயங்கள் இருக்கு. குந்தி தேவி மற்றும் பஞ்ச பாண்டவர்களும் ஒரு வருஷம் வனவாசம் தங்கியிருந்த ஊர் பெருமணலூர் என்கின்ற கீழடி என்கின்ற கிரீடபுரம் என்கின்ற கீழடி. ஊரோட பழைய புராண பெயர் குந்தி தேவி சதுர்வேத மங்கலம். அதுல அர்ஜுனன் கையால பிரதிஷ்டை பண்ண அர்ஜுன லிங்கேஸ்வரர் திருக்கோவில் இங்கே உண்டு. அர்ஜுனன் மனைவி பிறந்த ஊர், அர்ஜுனன் திருமணம் பண்ண ஊர். அர்ஜுன தீர்த்தம் இங்க உண்டு, இன்னமும் ஆக்டிவா இருக்கு. இது மகாபாரதத்தோட தொடர்புடையது. ராமாயண தொடர்புக்கும் உண்டு. ராமரோட மனைவி சீதைய இலங்கைக்கு ராவணன் கடத்தி கொண்டு போயிட்டான். இலங்கையிலிருந்து ஒரு பாலம் அமைத்து சீதா பிராட்டியை மீட்டுட்டு வந்து முதல் முறையா தங்கி இருந்த ஊர் இந்த ஊர். அதனால இந்த ஊர்ல ராமர் சீதை லட்சுமணனுக்கும் கோவில் உண்டு. அது போக நல்லதங்காள் 7 பிள்ளைகளோட விழுந்து இறந்த கிணறும் இங்கதான் இருக்கு. அதோட கோவில் இங்கதான் இருக்கு. யம தர்மராஜாக்கு உலகத்திலேயே தனிப்பட்ட முறையில கோவில் உள்ள ஊர் இந்த ஊரு.